பார்த்திங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ கடந்த ஒரு சில வாரங்களாமே வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் ஒப்பந்த ஊழியர்களை 1000 பேர் எடுத்தாங்க. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்த ஊழியர்கள் பூராமே நீக்குங்க அப்படின்ட்டு கோர்ட்டோடைய உத்தரவு வந்துருச்சுங்க. ஸோ 100 பேர் எடுத்தாங்க, ஒவ்வொரு டிப்போவில் 200 பேர் எடுத்து வச்சுருக்காங்க. காசை வாங்கிட்டு எடுத்தாங்களா எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ எடுத்த ஒப்பந்த ஊழியர்களை பூராமே வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் உடனடியாக நீக்குங்க அப்படின்ட்டு கோர்ட்டோடைய உத்தரவை போட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே புதிய நிரந்தர பணியாளர்களாக போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அரசு கோர்ட் வந்து உத்தரவிச்சிருச்சு. நீதிமன்றமே இந்த அறிவிப்பை கொடுத்ததுனால தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று போயிட்டுருக்குங்க. ஸோ 2700 பேர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவராகவும் ஒரு 700-800 பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டராகவும் எடுத்துக்கலாம். ஸோ டிரைவர் கம் கண்டக்டரை ஒரு 1500 பேர் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நிறைய பேர் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா SCTC தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் மூலமாக நாளொன்றுக்கு 7.5 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து வராங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிடிசியில் அதிக அளவு இந்த டைம் ஆட்களை எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அஃபிஷியலான தகவலை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ எஸ்சிடிசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸு, கண்டக்ட் லைசன்ஸு இது ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் எஸ்சிடிசிக்கு போக முடியும். தமிழ்நாடு அரசு விண்ணப்பதாரர்களால் பல்வேறு வேலைவாய்ப்பு காலியிடங்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து கழகத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் புதிய புதிய அறிவிப்புகள் ஒவ்வொரு பணிமனையிலுமே நாளுக்கு நாள் வந்துட்டே தாங்க இருக்கேன். டிஎன்எஸ்டிசியில் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு அதிகாரப்பூர்வமான அரசு அறிவிப்பு விரைவில் வர இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் வேறு ஒன்றுமே பண்ண வேணாம், அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி உடனடியாக உங்களுக்கு தேவையான இந்த டிரைவிங் லைசன்ஸு, கண்டக்ட் லைசன்ஸை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், கண்டக்ட் லைசன்ஸுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பது ரொம்ப ரொம்ப எளிது, ஆனால் அந்த கண்டக்டர் லைசன்ஸ் எடுப்பது எளிது கிடையாதுங்க. ஸோ கிட்டத்தட்ட அது மட்டுமே கிடையாது, இந்த கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்திருந்தா மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தற்சமயம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த முன் அனுபவமும் கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு, நான் பேட்ச் வாங்கிட்டேன், நான் வண்டி ஓட்ட எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 18 மாதம் முடித்த உடனே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 நாள் சிஎல் நான் முடிச்சிட்டேன், So heavy licence உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா உங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கு விண்ணப்பிக்க முடியுங்க. ஸோ இதோடைய விண்ணப்ப அறிவிப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்ச் ஏப்ரல் இறுதிக்குள்ளார உங்களுக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக வெளியிட்டுருவாங்க. ஸோ அந்த இணையதளத்தை பயன்படுத்தி அரசு பஸ் அந்த இணையதளத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பத்தை விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை எப்படியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தின் மூலமாக தாங்க உங்களால் டிரைவிங் லைசன்ஸ் கண்டக்ட் லைசன்ஸ் எடுக்க முடியும். டிரைவர் ஆகணும் அப்படின்றது எளிது, ஆனால் கண்டக்டர் ஆகிறதுக்கு உங்களால் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த கண்டக்டர் லைசன்ஸு உங்களால் எடுக்க முடியுங்க. ஸோ ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது மட்டுமே கிடையாது, தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மண்டலம் ஒவ்வொரு மண்டலமாக தமிழகம் முழுவதுமே ஒரு 8 மண்டலங்கள் இருக்குது. ஸோ மண்டல வாரியாக வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய காலி பணியிடங்களை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ உடனடியாக இவங்க எல்லாமே தேர்வு செய்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனத்தின் மூலமாகவே எடுக்கிறாங்க. சேலம் மண்டலத்தில் ஒரு 250 காலி பணியிடங்கள் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக எடுக்க நிலவிட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ 45 வயது வரைக்கும் ஹையஸ்ட் வயது வரம்பு கொடுக்குறாங்க. So MBC, BC, SC, ST, OBC இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக இந்த ஜாபுக்கு சேலம் டிப்போவில் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலம் மண்டலத்தில் இருக்கிற எல்லா டிப்போவிலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உண்டான அந்த ஃபஸ்ட்டு ஜாபு டெம்பரரி போஸ்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருந்த டிரைவர்ஸ் மட்டும்தான் தற்சமயம் உடனடி நேரடி நியமனத்தின் மூலமாக எடுக்கிறாங்க. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர் இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிடிசிக்கு எடுக்கிறாங்க. ஸோ மறந்துடாதீங்க, இந்த driving licence, conduct licence, driver cum conductor, first aid certificate எல்லாமே ரெடியாக கரண்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டுமே இல்லை, நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரினியூவல் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அது இல்லைன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ரிஜெக்ஷன் செய்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோடு எல்லாமே கொடுத்துருக்காங்க வேலைவாய்ப்பு அலுவலக அட்டையில். ஸோ அந்த 98662 அந்த கோடு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை எடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எதனா மிஸ் பண்ணிங்கன்னா தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்கன்சிஸை இழக்க நேரிடும், இது வேற ஒருத்தருக்கும் போகலாம். ஸோ அதனால் உடனடியாக நீங்கள் போயிட்டு டிரைவிங் லைசன்ஸ், கண்டக்ட் லைசன்ஸு அது மட்டுமே கிடையாது, ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே கரண்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலைவாய்ப்பு அட்டையும் நீங்கள் ரெனியூவல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கண்டக்ட் லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே உங்களுடைய வேலைவாய்ப்பு அட்டையில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி எதுவுமே நீங்கள் பதிவு பண்ணலை, ஸோ பதிவு செஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கோடு அந்த 98622ன்னு ஒரு கோடு பதிவு ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவிங் லைசன்ஸ், இந்த டிரைவர் எஸ்சிடிசிக்கு டிஎன்எஸ்டிசிக்கு டிரைவர் கண்டக்டராக போக முடியும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ரிஜெக்ஷன் செய்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக உங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போயிட்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை, கண்டக்ட் லைசன்ஸை பதிவு பண்ணி அந்த 98622வை அந்த கோடு இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேலும் இந்த மாதிரி தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு என்ன கேட்டகரி, என்ன எலிஜிபிள், கண்டக்டருக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 8th pass இருந்தாலே போதும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதையும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த 8th pass வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிரைவருடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டருக்கு ஈக்குவலாக நான் 10th pass ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேலையே கொடுப்போம். அதுவும் இல்லாமல் ஹை டெஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கேட்பாங்க. டிரைவராக இருந்தாலும் சரி, கண்டக்டராக இருந்தாலும் சரி. மெடிக்கல் ஃபிட்னஸில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹை உடைய விஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே உங்களால் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் தான் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த வேலையை உங்களால் நேரடி நியமனத்தின் மூலமாக பெற முடியும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த ஜாபுக்கு போக முடியாதுங்க. ஸோ அது மட்டுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலம் மண்டலத்தை நான் சொன்னேன். அதே மாதிரி மற்ற மண்டலங்கள், சென்னை மண்டலம் இருக்குது, கோவை மண்டலம் இருக்குது, கும்பகோணம் மண்டலம் இருக்குது, தஞ்சாவூர் மண்டலம் இருக்குது. ஸோ அந்தந்த மண்டலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வேலை வாய்ப்புகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க நீங்கள் வந்து போயிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம், இப்போ சென்னைனா சென்னை வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட அந்த டிரைவர் கண்டக்டரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 291 பேர் வந்து பார்த்திங்கன்னா காலி இடங்கள் இருக்குது. தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுக்கிறதா இருக்காங்க சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உடனடியாக அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற டிப்போ மண்டலங்களில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இது எல்லாமே மேற்கண்ட எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எல்லாமே நீங்கள் ரெனியூவல் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா அந்தந்த மண்டலங்களில் போயிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் டிப்போவில். ஸோ நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.